திமுக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளுக்கும் மக்களை பற்றிய அக்கறை இல்லை என சென்னை உயர்நீதிமன்றம் காட்டம். காவிரி உபரிநீர் திட்டத்தை ஒரு ஏரிக்கு மட்டுமே எடப்பாடி பழனிசாமி கொண்டு சென்றதாக அமைச்சர் துரைமுருகன் சாடல். டிஜிட்டல் பயிர் கணக்கெடுப்பில் மாணவர்களை பயன்படுத்தும் திட்டத்தை உடனே கைவிடுமாறு தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். ஓய்வூதியம் மற்றும் மருத்துவ காப்பீட்டை மின்வாரியமே வழங்கக் கோரி தமிழகம் முழுவதும் மின்வாரிய ஓய்வூதியதாரர்கள் ஆர்ப்பாட்டம். சென்னை ஐயப்பன் தாங்கலில் அடுக்குமாடி குடியிருப்பின் 13வது மாடியிலிருந்து குதித்து சிவக்குமார் என்ற முதியவர் தற்கொலை. மேட்டூர் அருகே கொளத்தூரில் ஏரி மண்ணை அள்ளி விற்பனை செய்ய எதிர்ப்பு. சரக்கூர்திகளை சிறைபிடித்த கிராம மக்கள். சென்னை கும்மிடிப்பூண்டி இடையேயான தேசிய நெடுஞ்சாலை பல்வேறு இடங்களில் குண்டும் குழியுமாக மாறியுள்ளதால் ஊர்தி ஓட்டிகள் அவதி. மணமுறிவு வழக்கில் நடிகர் ஜெயம் ரவி மற்றும் மனைவி ஆர்த்தி இடையே சமரச பேச்சு நடத்த சென்னை குடும்பநல நீதிமன்றம் ஆணை. காற்று மாசு அதிகரிப்பதால் தலைநகர் டெல்லியில் கட்டுமான பணிகளுக்கு தடை. ஊர்திகளை இயக்கவும் கட்டுப்பாடு. அமெரிக்காவில் 20 ஆண்டுகளுக்கு பிறகு குத்துச்சண்டை போட்டியில் பங்கேற்ற மைக் டைசன் எதிராளியின் கன்னத்தில் அறைந்ததால் பரபரப்பு.